இரவு ரோந்து பணியில் ஈடுபடும் காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு ஆயுதங்களுடன் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினி அதிரடி உத்தரவிட்டுள்ளார்.
நேற்று எஸ்ஐ வெட்டி கொல்லப்பட்டதை தொடர்ந்து திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினி வாக்கி டாக்கி மூலம் திடீர் உத்தரவுகளை பிறப்பித்தார். மேலும் பல்வேறு புகார்கள் தொடர்பாகவும் அதற்குரிய தீர்வை குறித்தும் வாக்கி டாக்கியில் பேசியது திருச்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாநகர பகுதிக்கு உட்பட்ட சில காவல் நிலையங்களில் பணிபுரியும் காவலர்களுக்கு வார விடுமுறை வழங்கப்படுவதில்லை என புகார் வருகிறது. இனிவரும் காலங்களில் அதுபோன்ற புகார்கள் வருவதற்கு இடம் தராமல் வார விடுமுறை வழங்க வேண்டும். வார விடுமுறை தருவதில் என்ன பிரச்சனை உள்ளது என்ன என்பதையும் என்னிடம் தெரிவிக்க வேண்டும். காவல்துறை துணை ஆணையர்கள் வார விடுமுறை வழங்கப்படுகிறதா என்பதை கண்டறிய வேண்டும். உதவி ஆணையர்கள் இதனை உறுதி செய்ய வேண்டும். இவ்வாண்டு ஜனவரி 3ஆம் தேதி முதல் இன்றைய தேதி வரை யார் யாருக்கு வார விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது என்ற விவரத்தை தெரிவிக்க வேண்டும். காவலர்களுக்கு கண்டிப்பாக வார விடுமுறை வழங்க வேண்டும் என அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனை நாம் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். இரவு ரோந்து பணியில் ஈடுபடும் காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு ஆயுதங்களுடன், அதாவது துப்பாக்கியுடன் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என வாக்கி டாக்கியில் அறிவுறுத்தியது காவல்துறையினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.